நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் ரவை சேர்த்துருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரவை வேணாலும் எடுக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் ரவை வந்து கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான பவுடராக இருக்கணும். நான் இதை ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா இதை கரைக்கணும். இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியான மாவாக கரைக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். இது இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துடலாம். இதில் ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. மாவு வந்து இட்லி மாவு பதத்தில் நல்லா கெட்டியான மாவாக தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு எண்ணெய் குடிக்காமல் அழகாக வரும். இப்போ இதை வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு முறுக்கச்சு எடுத்திருக்கேன். பூந்தி அச்சு மாதிரி உள்ள முறுக்கச்சில் நீங்கள் எடுத்துக்கோங்க. தேன்குழல் முறுக்கச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இடியாப்ப அச்சில் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி தேன்குழல் முறுக்கச்சில் பூந்தி மாதிரி இதை வந்து பொரித்து எடுத்துடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே எண்ணெயோட சவுண்டு எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் இதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். மாவு கரைக்கும் போது நீங்கள் ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்தால் தான் நமக்கு எண்ணெய் குடிக்காமல் அழகாக வரும். இப்போ இந்த பூந்தி எல்லாத்தையும் ஒரு டிஷ்யூ பேப்பரில் எண்ணெய் எல்லாம் வடிகட்டுறதுக்காக அந்த மாதிரி மாற்றி வச்சிடணும். மாவு நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால எண்ணெய் குடிக்காமல் வந்திருக்கு. இப்போ இதே மாதிரி எல்லா பூந்தியும் நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்ல ஸ்மூத்தான பவுடராக இதை பவுட்ரு பண்ணி எடுத்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு கால் கப் தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ இதில் வாசனைக்காக நான் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்துருக்கேன். சுகர் சிரப்பில் எந்த பாகுபதமும் வர வேணாம். இது நல்லா கெட்டியானால் போதும். இப்போ சுகர் சிரப் நல்லா கெட்டியானதும் நம்ம பவுட்ரு பண்ண அந்த பூந்தியை வந்து சேர்த்துடலாம். ரவா பூந்தி பவுட்ரை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துட்டோம்னா நமக்கு வந்து நல்லா திக்காகி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். இப்போ ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா வந்து நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துடலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும்.
நம்ம ஆல்ரெடி பூந்தியை எண்ணெயில் பொரிச்சிருக்கிறதுனால நெய் ரொம்ப சேர்த்துடக்கூடாது, ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்தா போதும். இப்போ இதை இந்த மாதிரி நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு வந்து லட்டு மாதிரி உருட்டிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்டுட்டு நம்ம லட்டு மாதிரி உருட்டிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லா லட்டுவும் நான் அதே மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் சாஃப்டான ravaladdu வந்து ரெடி ஆகிட்டு நல்ல ஒரு சாஃப்டான ஒரு ravaladdu ரெசிபியாக கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். Ravaladdu ரவா மட்டும் வச்சு செஞ்சோம்னா இந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக இருக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.